இன்றைய இறைவசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்கிறது. பிரியமானவர்களே, நாம் அனைவரும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் நாம் உண்மையில் கேட்கிறோமா? ஜெபம் என்பது தொலைபேசி அழைப்பு போன்றது. நாம் பேசுவோம், ஆனால் பதிலுக்கு காத்திராமல் தொலைபேசியை வைத்து விடுகிறோம். இயேசு சொல்கிறார், என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும். அவர் நம்மோடு உண்மையாக பேச ஆவலாக இருக்கிறார். மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் எட்டு வயது சிறுவன் சானு வாழ்ந்தான். மற்ற குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்க அவன் பழைய ஒலிவு மரத்தடியில் உட்கார்ந்து தேவனுடன் பேசிக்கொண்டே இருந்தான். ஒரு மாலை அவன் தந்தை அவனை பார்த்து கேட்டார், சானு, யாரிடம் பேசுகிறாய்? கடவுளிடம் அப்பா. அவன் தந்தை சிரித்தார். ஒரு நாள், அம்மா, கடவுள் சொல்கிறார், லேயா பசித்திருக்கிறார், உணவு கொண்டு செல்ல வேண்டும். அவனது அம்மா உணவு எடுத்து சென்றபொழுது அவர்கள் கண்டது அவள் இரண்டு நாட்களாக பசித்திருப்பதை. மறுநாள், அப்பா, கடவுள் சொல்கிறார், ஆடுகளை மேற்கு புல்வெளிக்கு அழைத்து செல்லணும். அவன் தந்தை கேட்டபடி செய்தார். அன்று வெள்ளப்பெருக்கு பழைய புல்வெளியை அழித்தது. சானு கேட்டதால் தேவன் பேசினார். ஒரு நாள் கிராம தலைவனின் மகன் கடுமையாக நோயுற்றான். மருத்துவர்கள் எதிர்பார்ப்பு இல்லை என்று கூறினர். தலைவர் சானுவிடம் ஓடி வந்தார். சானு, தயவு செய்து கடவுளிடம் கேள். சானு மூடிய கண்களுடன் கேட்டான். கடவுள் சொல்கிறார், ஊதா மலர்களை கொண்டு ஒரு கஷாயம் கொடுங்கள். அவர்கள் நம்பிக்கையுடன் செய்தார்கள். அடுத்த நாள் காலை சிறுவன் உட்கார்ந்து காலை உணவு கேட்டான். அந்த இரவு அவன் தந்தை சானுவிடம் கேட்டார், மகனே, தேவனின் குரலை நாம் எப்படி கேட்கலாம்? சானு சொன்னான், அப்பா, நீங்களும் தேவனுடன் பேசுங்கள் மற்றும் அவருடைய பதிலை கேட்க தயாராக இருங்கள்.
நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? கடவுளே, இதை கொடு, அதை செய், என் பிரச்சனையை தீர் என்று பட்டியல் வைத்து பேசிவிட்டு ஆமேன் சொல்லி விரைந்து செல்கிறோம். பேசுவது பிளஸ் கேட்பது, இதுதான் ஜெபத்தின் முழு வடிவம். தேவன் எப்படி பேசுவார்? உங்கள் உள்ளத்திற்குள் ஒரு இனிய சத்தமாக, சில சமயம் ஒரு பரிசோதனை அல்லது ஒரு நபரை அனுப்பி, உங்கள் மனதில் ஒரு உணர்வாக, சில நேரங்களில் நீங்கள் பார்க்கும் ஒரு வீடியோ, வாசிக்கும் வசனம் மூலம். இந்த மூன்று எளிய படிகளை முயற்சிக்கலாம். இரண்டு நிமிடம் அமைதியாக இருங்கள். ஆவியானவரின் குரலை கேளுங்கள். ஒரு நோட்டு புத்தகத்தில் தோன்றும் எண்ணங்களை எழுதுங்கள். அந்த எண்ணங்களை வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தரே பேசுங்கள், நான் கேட்கிறேன். திருப்பி சொல்லுங்க, கர்த்தரே பேசுங்கள், நான் கேட்கிறேன். நம்புங்க, கடவுள் உங்களோடும் பேசுவார். பேசுவார்ல? ஆமேன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்று முதல் உங்கள் ஜெபங்களை உரையாடல்களாக மாற்றுங்கள். நீங்கள் பேச கடவுள் பதிலளிப்பார். நீங்கள் கேட்க அவர் வழிகாட்டுவார். ஆம் பிரியமானவர்களே, கண்டிப்பாக தேவன் நம்மோடும் பேசுவார். அவருடைய குரலை கேட்க நாம் தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, கர்த்தரே, உங்கள் ஒளியை வழிகாட்டியாக எனக்கு தாரும். உங்கள் வார்த்தைகளை என் உள்ளத்தில் வையும். உலகத்தின் சத்தங்களை கடந்து உங்கள் இனிய குரலை கேட்க உதவும். என் சந்தேகங்களை நீக்கி உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் மனதை எனக்கு தாரும். கர்த்தரே பேசுங்கள், உங்கள் பணி செய்ய கேட்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.